ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். ரொம்ப உயர்ந்த பாசுரம் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த வம்புன் பொழில் சூழ் உலகு அன்றெடுத்தான் அடிப்போதணைவான் விருப்போடிருப்பீர். அடிப்போது அணைவான் விருப்போடிருப்பீர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த வம்புன் பொழில் சூழ் உலகு அன்றெடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடிருப்பீர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. வம்பு உன் பொழில் சூழ் உலகு அப்படின்னு அழகாக. வம்புன்னா வாசனை, வாசனையை நிறைய வம்பு உன் அப்படின்னு வார்த்தை போட்டிருக்காரு. வம்புன் பொழில் சூழ், அதாவது வாசனை நிறைந்த சோலைகள் சூழ்ந்த இந்த உலகு ஒரு நாளைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டால், விரிநீர் முதுவெள்ளத்து முதுநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த, இந்த வெள்ளம் அந்த பூமியை அழுத்திடுத்து அப்படிங்கிறது இப்படி எழுதியிருக்கார். வம்புன் பொழில் சூழ் உலகு முதுவெள்ளம் உள்புக்கழுந்த அன்று, அன்றொரு நாள் வெம்பும் சுனத்து புனல் கேழல் ஒன்றாய், மிக கோபத்தோடு ஒரு பெரிய வராக அவதாரமாய், வராகமாய், கேழல்னா வராகம், வராக அவதாரமாய் எடுத்தான் அப்படின்னு சொல்கிறார். எப்படி சொல்லணும், நாம் அர்த்தம் பண்ணிக்கணும். வம்புன் பொழில் சூழ் உலகு விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த அன்று வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் எடுத்தான். அப்படிப்பட்டவனுடைய அடிப்போது அணைவான் விருப்போடிருப்பீர். அப்படிப்பட்ட பெருமானுடைய அடிப்போது திருவடித்தாமரைகளை அணைவான் சென்றடைவோம் என்கிற விருப்போடு இருப்பீர், ஆசையோடு இருப்பீர்கள், இருப்பீர்களே அப்படின்னு சொல்கிறார். புரியுதா உங்களுக்கு? இந்த ரெண்டு வரைக்கும் நான் உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை திருப்பி படிக்கிறேன். வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த வம்புன் பொழில் சூழ் உலகு அன்றெடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடிருப்பீர். இந்த அடிப்போது அணைவான் விருப்போடிருப்பீருங்கிற இந்த எக்ஸ்பிரஷன் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த. பைம்பொன்னும் அர்த்தம் புரியுது, தங்கமும் முத்தும் மணியும் ரத்தமும் கொணர்ந்து மன்னவன் பல்லவர்கோன், பல்லவர்கோன் பல்லவ ராஜா படை பணிந்த. அந்த படைங்கிற நடு கடைசியில் சேர்த்துட்டான் பரிவாரங்களோடு பெருமானை சேவித்த அவனுக்கு தொண்டு செய்த அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா? படை பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து மன்னவன் பல்லவர்கோன் படை பணிந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். செம்பன் மணி மாடங்கள் சூழ்ந்த, அர்த்தம் சொல்லமா, தங்கமயமான மாடங்கள் சூழ்ந்திருக்கிற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. இந்த பாசுரத்தை படித்த உடனே உடனே போய் சிதம்பரத்துக்கு போகணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உண்டு பண்ணுறார் ஆழ்வார். எப்படி? செம்பொன் மணி மாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. வெம்பும் சினத்து, பாசுரத்தை முழுசாக அவதரம் பார்த்துடலாம். வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த வம்புன் பொழில் சூழ் உலகு அன்றெடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடிருப்பீர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த செம்பன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.